அனைவருக்கும் வணக்கம். வர வர இவங்க அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு. அப்பாரு என்னடான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆங்கிலேயருக்கு எதிராக விடுதலை போரை தொடங்கினாரு புலித்தேவன்னு சொல்லுவாங்க அப்படின்னு வரலாறையே புரட்டி போடுறாரு. பையன் என்னடான்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடக்க போகிற தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வரப்போறாருன்னு சொல்றாரு. அட அதை விடுங்க ஐயா, சுதந்திர தினம் என்னைக்கு குடியரசு தினம் என்னைக்குன்னு கூட ஒரு கட்சி தலைவருக்கு தெரியலன்னா எப்படியா ஒரு மாநிலத்தையே கட்டி காக்கிற முதலமைச்சர் பதவிக்கு தகுதியான ஆளா அவர் இருப்பாருன்னு கேட்குறேன். கட்சிக்கு தலைவராக இருக்கலாம், ஆனால் ஒரு மாநிலத்துக்கு தலைவராக எப்படியா வர முடியும்? நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊமைக்கு உளறுவாயன் சண்டப்பிரசண்டன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல இருக்கிற எல்லோரும் ஊமையா இருக்கும்போது அந்த ஊர்லயே பேச முடிந்தவன் ஒரே ஒருத்தன் தான். அவனும் பார்த்தீங்கன்னா சரியான உளறுவாயன். அதான் பழமொழியோட அர்த்தம். அட எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் இப்படி உளறி கொட்டுறாங்களே ஐயா, இதை யாரும் கேட்க மாட்டீங்களா? அட அந்த கட்சியில இருக்கிற கொஞ்சம் படிச்சவங்களாச்சும் சொல்ல மாட்டீங்களா? இல்லைன்னா ஒரு நல்ல வாத்தியாரை போட்டு பாடம் எடுக்க சொல்லுங்க ஐயா. ஏதாச்சும் பேசணும்னா நல்லா படித்து மனப்பாடம் பண்ணி அந்த வாத்தியார்கிட்ட ஒப்பிச்சு காட்டிட்டு அப்புறம் பேச சொல்லுங்க. அப்பா தான் இப்படின்னு பார்த்தா பையனும் அப்படி தான் இருக்கிறான். ஒரு அளவு வேண்டாமா? எல்லாத்துலேயுமா இப்படி உளருவாங்க? ஒரு பழமொழியை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. உதாரணத்துக்கு உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது, இதை கூட சொல்ல தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டாயிடுச்சுன்னு நினச்சிக்குமா, இதையும் ஒழுங்கா சொல்ல தெரியல. இப்படி பல ஐட்டம் இருக்கு. இவங்க பள்ளிக்கூடம் பக்கமே போயிருக்க மாட்டாங்க போல இருக்கு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு இவங்க மேல. தமிழனோட மானத்தை வாங்குறாங்க. இவங்களா தமிழை வளர்க்க போறாங்க? எல்லாம் தமிழனோட தலையெழுத்து. மக்களே நல்லா தெளிவா இருந்துக்காங்க. Tamilnadu இது போன்ற அரை வேக்காடுங்க கிட்ட மாட்டிக்கிச்சுன்னா நம்ம கதி அதோ கதி தான். சொல்லிவிட்டேன், அம்பிடுதேன்.